Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் கண்மணி கவியரசன் பேசுகிறேன் guys. இன்றைக்கி நம்ம கிச்சன் கில்லாடிஸ் தமிழில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். கோபி மஞ்சூரியன். கோபி மஞ்சூரியன் எப்படி ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணலான்ட்டு இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் டிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஹோட்டல் ஸ்டைல்லே வந்து கோபி மஞ்சூரியன் வீட்டிலே ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்து அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி நல்லா சூடானதுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நாம் வந்து சுடு தண்ணியில் வந்து காலிஃப்ளவரை வந்து வாஷ் பண்ண போகிறோம். அதுக்கு வேண்டி தான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் காலிஃப்ளவர் சுடு தண்ணியிலே இருக்கட்டும். அது கூடவே ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்துக்கிறேன். நான் வந்து மிளகாய்த்தூள் இந்த காரம் கம்மி தான், ஸோ அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கோங்க, இல்லை அதிகப்படுத்திக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே ஃபுட் கலர் வந்து நான் கொஞ்சோண்டு ஆட் பண்ணுறேன். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணியிருக்கனால ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுனதுமே இந்த மாதிரி கெட்டியாக பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு லெவலுக்கு வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து காலிஃப்ளவர்லாம் நல்லா ஒட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவரை தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லா காலி காலிஃப்ளவரையும் இந்த மாதிரி கொட்டிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இன்னொரு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் நல்லா சூடானதுமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் போடுங்க. காலிஃப்ளவர் ஃபுல்லாக போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. உடனே திருப்பி போட்டிங்கன்னா மசாலா வந்து திரிஞ்சிடும். ஸோ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அதிலே நல்லா பாயில் ஆன வாட்டி இந்த மாதிரி மெதுவாக திருப்பி போடுங்க.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நல்லாவே பாயில் ஆகிடும். நீங்கள் சிம் ஃப்ளேம் இல்லை ஹை ஃப்ளேம் ரெண்டும் மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி வந்து பொரித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக சுத்தமான எண்ணெயில் நாமளே கைப்பட சுத்தமாக செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே பொரித்து எடுத்துகிட்டு இன்னொரு ஒரு கனமான கடாயில் நான் ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். நம்ம காலிஃப்ளவர் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயிலே நம்ம செய்யலாம். ஸோ அதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே இஞ்சி பூண்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகாயை நான் சின்ன வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் வந்து ஒரு கேப்சிகம் வந்து நான் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வந்து கொஞ்சம் பாயில் ஆனதுமே சோயா சாஸ் வந்து நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே சில்லி சாஸ் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வதங்கட்டும். ரொம்பவே சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலே சீக்கிரமாக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே தேவையான அளவு உப்பு. நம்ம ஆல்ரெடி காலிஃப்ளவரில் உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதுமானது. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியை ஆட் பண்ணதுமே ரொம்பவே கெட்டியாக மாறிடும். ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வறுத்து வச்சுருந்த காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹீட் ஆக ஆக நல்லாவே கரைஞ்சி நமக்கு தண்ணி கன்சிஸ்டன்சியில் வந்துடும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி போட்டிங்கன்னா ஓகே. ஃபைனலி வந்து வெங்காயத்தாள் வந்து போட்டுட்டு நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலே வந்து பார்த்திங்கன்னா கோபி மஞ்சூரியன் வீட்டிலே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம திரும்ப மீட் பண்ணலாம். Bye bye friends.